இப்போ நம்ம பார்க்க போறது சந்திரன் திசையிலேயே சுக்கிரன் புத்தி.
சந்திரன் திசையிலேயே சுக்கிரன் புத்தி.
சுக்கிரன் புத்தி இது இருக்கும் இல்லையா?
சரிங்க.
எனக்கு சந்திர திசையில வந்து சுக்கிர புத்தி நடந்துட்டு இருக்குதுங்க, என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க வந்து.
ஆமா, கண்டிப்பாங்கம்மா. இதே மாதிரிதான் கேட்பாங்க. நீங்க எப்படி சொல்றீங்களோ அதே மாதிரிதான் அந்த சாடல்ல கேட்பாங்க.
ம் ம்
ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அதோட கால அளவு நம்மளுக்கு தெரியும்.
ம்
இந்த சந்திரன் திசையில சுக்கிரன் புத்தி 20 மாசம் குடியிருக்கும் அந்த திசை.
ஓகே.
அந்த 20 மாசத்துக்குள்ள இவங்களுக்கு இந்த சுக்கிரனால நிறைய கற்பனை பண்ணி வச்சிருப்பாங்க.
ம்
ஏனுங்க, நான் வந்து பணம் நல்லா சம்பாதிப்பேனா,
ம்
நான் ஃபேமஸ் ஆகனா, நிறைய மக்களுக்கு நான் நல்லது பண்ணுவேனா, இப்படி ஏதாவது ஒரு கற்பனையோட தான் வந்து உட்கார்ந்து ஜாதகம் கேட்பாங்க.
ம்
அப்ப இந்த இவங்களுக்கு சுக்கிரன் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்தா தான் அது வேலை செய்யும்.
ம் ம்.
இப்ப இவங்க ஜாதகத்துல ரெண்டு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். சுக்கிரன் திசையில மனைவியை அடிச்சாங்கன்னா வேலை செய்யாது.
இதுவே வந்து எல்லாருமே நோட் பண்ணி இனிமேல் என் மனைவி நான் தொடவே மாட்டேன்னு கூட சொல்லிடுவாங்க. கையை ஓங்க மாட்டேன் நானு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன்னா மனைவி, மனைவியோடைய யோகம் தான் வீட்டுல வேலை செய்ய போகுது. மனைவி உரட்டா கையில அடிச்சாலோ இல்ல அவங்க தவறே செய்யாம இவங்க அடிச்சாலோ அந்த புத்தி அவங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கவெல்லாம் நினைக்கிறது கொடுக்காது.
ம். ஓ அப்படி
ஆமா, அறியாம செய்வது வேறு, தெரிஞ்சே செய்து அதுக்கு பரிகாரம் பலிக்காது.
பலிக்காது. ஆமா, சரி சரி.
சரிங்களா? அப்போ சுக்கிரன் என்பது மனைவி.
ம்.
மனைவியைத்தான் நம்ம ஊட்டிட்டு வந்து அந்த காலத்துல உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, ஊராம்புள்ளை ஊட்டி வளர்த்தனா தன் புள்ள தானா வளரும்பாங்க.
தனக்குள்ள தானா வளரும்னு சொல்லுவாங்க.
அது என்ன பொருள் தெரியல.
தெரியலீங்களே, சொல்லிடுங்க, தெரிஞ்சுக்கிறோம்.
இப்போ மனைவிங்கிற ஒரு அந்தஸ்து வந்து எங்கிருந்து வருதுங்க? யாரோ ஒரு ஊர்ல இருந்து நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வரோம்.
ம்
அந்த வீட்டுக்கு அது மனைவின்னு சொல்லி அது வந்து என்ன பண்ணுதுன்னா, இதுதான் மனைவின்னு அவங்களுக்கு கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் எல்லாம் முடிஞ்சு அவங்க ஒரு கர்ப்பம் ஆயிடுறாங்கன்னு வைங்களேன்.
ம் ம்.
அப்ப கர்ப்பம் ஆயிட்டா அந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வயிற்றுல வளருது. கரெக்டுங்களா? ஊராம் பிள்ளையுடைய வயிற்றுக்குள்ள நம்ம உள்ள வளருது. அப்போ மாமியா பார்த்து சொல்லுது மருமகளுக்கு, ஆனா நம்ம வீட்டுக்கு வந்த மருமகா அது வாயும் வயிறுமா இருக்குது, அதுக்கு ஆப்பிள் ஆரஞ்சு மாதுளம்பழம் கொய்யாப்பழம் வாங்கி எல்லாம் வந்து ஊராம்பிள்ளைக்கு ஊட்டி விட்டேன்னா உம்புள்ள தானா வளருன்னு சொன்னாங்க. சரிங்களா?
இப்போ புரிஞ்சிருச்சு.
அப்போ தெருவுல இருக்கிற குழந்தைகளுக்கு ஊட்டி விட்டா வளராது, ஊராம்பிள்ளை ஊட்டுனா தம்புள்ள தானா வளருது, இதுதான் பொருள்.
ம்
அப்ப மனைவிங்கிறவங்களுக்கு ஒரு அந்தஸ்தா இருக்கிறவங்கள அப்படி ஒரு தாயா ஆகி நம்ம வீட்டு வாரிசு செமக்கிறவங்களை அடிச்சா அது கொடிய சாபமே.
ம்.
சரிங்க, அது முதல் பரிகாரம். இப்ப சுக்கிரன் திசையில முதல் மனைவியா அவங்க அடிச்சாங்கன்னா யோகம் குறையும். மெயினா ஒரட்டாங்கையில அடிச்சாங்கன்னா யோகம் சுத்தமா போயிடும்.
போயிடும்.
இந்த ஒரட்டாங்கையில வந்து அடிக்கக்கூடாதுங்கிறது ஒரு ஐதீகம் இருக்கு. இதுக்கு நிறைய கதை இருக்கு. நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவை சொல்றேன். இப்போ மனைவிக்கு வந்து இந்த காலகட்டங்கள மனைவி வந்து சந்தோஷப்படுத்தி அவங்க கிட்ட போகும்போது காலையில ஒரு 20 ரூபாயோ அல்லது 2 ரூபாயோ பணம் வாங்கி சோப்பிட வச்சுட்டு போனாங்கன்னா அன்றைய பொழுதுக்கு நல்லா இருக்கும் சுக்கிரன் புத்தியில.
சுக்கிரன் புத்தி இருக்கும்.
ஆமா, அப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒண்ணு. ஒரு தெய்வ ஸ்தலத்துகளுக்கு ஏதாவது நீங்க போகணும்னா மனைவியும் கூட கூட்டிட்டு போய் கும்பகோணத்துல கஞ்சனூர்ல சுக்கிர பகவானுடைய ஆலயம் இருக்கு. ஆமா, அந்த ஆலயத்துல போய் 20 விளக்கு ஏத்தி சாமிக்கு தேங்காய் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு சுக்கிரன் புத்தி ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். அதே போல ஸ்ரீரங்கநாதருக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அங்க வந்து பள்ளி கொண்ட பெருமாள் படுத்திருப்பாரு. இவரை போய் பார்த்துட்டு கருடாழ்வாரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு அது ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். 20 வயசு உள்ள பெண்ணுக்கு வெள்ளி கொலுசு வாங்கி தானம் பண்ணணும்.
20 வயசு
ஆமாங்க. அதே மாதிரி பூர நட்சத்திரத்தன்னைக்கு கல்கண்டு வாங்கி தானம் செய்யணும்.
பூர நட்சத்திரம்.
பூர நட்சத்திரத்தன்னைக்கு கல்கண்டு வாங்கி தானம் பண்ணணும். மகாலட்சுமிக்கு செந்தாமரை வாங்கி அவங்க சாமிக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணணும். இது எல்லாம் இவங்க செய்துட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு இந்த சந்திர திசையில சுக்கிரன் புத்தி ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை அடைய போறாங்கன்னு என்று பொருள்.
ஓகே
இது மக்களுக்கு நல்லபடியா போய் சேரணுங்கிறதுக்காக நீங்க கேட்டதுனால நான் சொன்னேன்.
ஓகே, கண்டிப்பா போய் சேரும். அது செய்யறது மட்டும் இல்லாம இது எல்லாமே சீக்கிரமா செலவும் கம்மியான ஒரு பரிகாரங்கள் தான் அப்படின்னு முன் வந்து நீங்களே கண்டிப்பா செஞ்சிருவீங்க. சுக்கிரன் புத்தி இருக்கிறவங்க இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சு முடிச்சிருங்க சீக்கிரமாவே.
சரி.